ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் நல்லா ஒரு காஃபியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப ஆயிலெலாம் தேவைப்படாது. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்கான ரெசிபி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் அன்றைக்கி ஒரு 1/4 கப் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். carrot நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக முட்டைக்கோஸ் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப்புக்கு நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 கப்புக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி carrot முட்டைக்கோஸ்லாம் ஒரு 1/4 கப்புக்கு எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா பொடி பொடியாக ஃபைனாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லாவே தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. திக்கான பேட்டராக வேணால், நல்லா தண்ணியான பேட்டராக நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் ஈவினிங் டைமில் ஒரு காஃபி டீயோடு வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. பீன்ஸு இல்லை காலிஃப்ளவர் இதெல்லாம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கேரட்டும் கொஞ்சமாக முட்டைக்கோஸும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போது எனக்கு நான் நல்லாவே தண்ணியாக கரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இந்த பேட்டரை இந்த மாதிரி ஒரு ப்ளைனான பவுலில் நான் நல்லா ஊற்றி ஃபில் பண்ணிக்கிறேன். நான் அடியில் வாழை இலை என்கிட்ட இருந்தது, அதனால் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைனாக்கா லைட்டாக எண்ணெயை க்ரீஸ் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு இட்லி பானையிலையோ இல்லைன்னா ஒரு பேனில் தண்ணி ஊற்றியோ வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இதை நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பேனில் வச்சு வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு வேணானாக்கா இந்த பேட்டரை தண்ணியாக இல்லாமல் நீங்கள் நல்லா திக்கான பேஸ்ட்டாக எடுத்து எண்ணெயில் பொரித்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நான் வெளியில் எடுத்துட்றேன். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் மேலே இருக்க வாழை இலையை மட்டும் எடுத்து விட்டுறேன். எனக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நைஃப் வச்சு நான் நமக்கு தேவையான சைஸில் நீங்கள் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லாத்தையுமே ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நைஃப் வச்சுட்டு நைஃப்பில் கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ரொம்பவே ஒட்டாது, நல்லா வரும். இந்த மாதிரி பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதை இப்போ ஒரு பேனில் ஒரு 1 டேபிள் ஸ்பூனுக்கு நான் ஆயில் ஊற்றிட்டு அதை லைட்டாக நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போது இந்த பீசஸ்லாம் நான் அந்த ஆயிலில் லைட்டாக போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுங்க. ரொம்பவும் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு கூட எடுத்து கொடுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் sauce எல்லாம் ஆட் பண்ணி நல்லாவே ஸ்வீட்டாக கொடுக்க போகிறேன். ஸ்வீட் அண்ட் காரமாக தான் கொடுக்க போகிறேன். இதுவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். இதில் இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே ரொம்பவே ஹெல்த்தியானது தான். அதனால நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணதோட கூட எடுத்து கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஆனியன், garlic sauce இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கோபி மஞ்சூரியன் மாதிரி நான் கொடுக்க போகிறேன். இப்போ அதே பேனில் நீங்கள் ஒரு 1 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி. இப்போ இதை லைட்டாக டாஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஃப்ளேமை ஹைலேயே வச்சுக்கோங்க, லோவில் வச்சிடாதீங்க. நம்ம இதை சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும், ஆனியன்லாம் வெந்துடக்கூடாது ரொம்பவே. அதனால நான் ஃப்ளேமை ஹைலேயே வச்சுருக்கேன். இப்போது என்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த லீவ்ஸ் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் இதில். இப்போது இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் சில்லி sauce ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ sauce சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதை லைட்டாக வேக விடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் கூட ஃப்ளேமை கம்மி பண்ணிடாதீங்க, ஹைலேயே வச்சுக்கோங்க. இப்போது என்கிட்ட ஒரு 1 டேபிள் ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் நான் கலந்து அந்த தண்ணியை இதில் ஊற்றி நான் கொஞ்சம் நேரம் அதை வேக விட போகிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஊற்றுனதோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா உங்களுக்கு கெட்டி ஆகிடும். அதோட தண்ணியும் கொஞ்சம் நிறையாவே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் அந்த மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க அந்த பீசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததோட போதும். இது ஆல்ரெடி கிறிஸ்பியாக இருக்கிறதுனால இதில் சேர்த்ததுக்கப்புறம் சும்மா லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது எனக்கு ஒரு கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். ஒரு சூப்பரான ஈவினிங் snacks ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.